பாவம்னு சொல்லி பால் கடையில் வேலைக்கு சேர்த்து விட்ட பையன் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்த்து விட்டவனை விளக்கமா தடி வாங்க வச்ச கதையை பற்றி தான் எனக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சும்மாவே சுற்றிட்டு இருப்பான் ஒரு பையன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆனால் யார் எந்த வேலை சொன்னாலும் தட்டாமல் கேட்குற ஒரு நல்ல பையனாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, ஏன்டா இப்படி சும்மாவே சுற்றிட்டு இருக்கிறே, ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போகலாமில்ல, நான் படித்த படிப்புக்கு எவன் வேலை தருவான், நானே மூணாவது பயிலு அப்படின்னு இவன் சொல்ல, கிட்டத்தட்ட வேறு ஏதாவது கூலி வேலைக்குனாலும் போகலாம்ல, மூணாவது படிச்சல இப்போல்லாம் வேலைக்கு போகிறது இல்லையா, சும்மா தின்னுபிட்டு தின்னுபிட்டு ஓரையாக சுற்றிட்டு இருக்கிற, முடிட்டு எங்கேயாவது போய் வேலைக்கு கேட்டு சேர்ந்து போடா அப்படின்னு வீட்டில் சத்தம் போட, இவனும் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி நல்லா யோசனை பண்ணிவிட்டு சரி நம்மளும் தான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் ஒருத்தர் இருக்கிறாரு அந்த ஊரில். அங்கே போய் வேலைக்கு கேட்க ஆரம்பிக்கிறான் நம்ம பையன். ஒரு வழியாக போய் பண்ணையார்கிட்ட, பண்ணையார் பண்ணையார் எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்படிங்கிறார். அதாவது உனக்கு என்னடா வேலை தெரியும், நான் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன் பண்ணையார், என்ன என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன், ஆனால் ஒழுக்கமாக செய்வாங்க தான் டவுட்டு, வருவேன் கொஞ்ச நேரம் செய்வேன் ஓடி போயிடுவேன், நீ பார்க்கல விளையாடுத்தனமா அப்படிங்கிறாரு பண்ணையார். இவன் இல்லை பண்ணையார் நான் ஒழுக்கமாக வேலை செய்கிறேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பால் பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாட்டுக்கு சாணம் அள்ளுற வேலை ஃப்ரீயாக இருந்துக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பண்ணையாரும் வேலை போட்டு கொடுக்குறாரு. இதை கேட்டவுடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுங்க பண்ணையார் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸாக ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் வீட்டையே ரணகலம் பண்ணிக்கிறான். நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் வேலைக்கு சேர்ந்துட்டேன், இனிமேல் எந்த நாய் என்னை கேள்வி கேட்கக்கூடாது, என்னை பார்த்து சும்மா வெட்டிச்சோற திங்கிறேன்னு நான் இனிமேல் சம்பாதிச்சு போகிறேன், நீ தின்னு மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சும்மா விட்டு ஆட்டிக்கிறான் வீட்டுக்குள்ள வணக்கம் வணக்கம்னு வணக்கிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று இந்த நாய் வேலைக்கு போய் சேர்ந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறீங்களோ சேர்றா எப்போ ரசம் இனிமேல் நீ சொல்கிறத எல்லாத்தையும் கேட்குறான், நீ தான் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீல அப்படின்னு அவங்களையும் அவனோட மண்டை கழுவி அனுப்பிச்சி விட்டுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல் நாள் வேலைக்கு போயிட்டு நீட்டாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஒழுக்கமாக போயிருக்கிறான். மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சே சேத்துல மண்ணள்ளி போட்ட மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டான். என்னடான்னு பார்த்தீங்கன்னா பையன் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக பண்ணையார் ஒம்பது மணிக்கு வர சொன்னால் பையன் எட்டு மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுறது. அதே மாதிரி நைட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு போக சொன்னால் எட்டு மணி வரலும் மறுபடியும் இருக்கிறது. இதை நல்லா பண்ணையார் நோட் பண்ணிகிட்டே வந்துக்கிறாரு. என்னது வே வேலைக்கு எவ்வளோ மும்பரமாக இருக்கிறானே பையன், க வேலை காட்டை விட்டு போகவே மாட்டேங்கிறான், என்னதான் அப்படி வேலை செய்கிறான்னு பார்க்கலான்னு பார்த்தா அந்த பால் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற வேலையில் அவங்க டெலிவரி மேனாக இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா பையன் அப்படியே தட்டி கொடுத்து தடவி கொடுத்து எப்படியோ ஒன்று கட் பண்ணிடுறான். அந்த அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான் இவனுக்கு வேலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா பையன் எட்டு டு எட்டு ஓவர் டைம் பார்க்க ஆரம்பிச்சுக்கிறான். இதை பார்த்தீங்கன்னா கண்காணிச்சிட்டு இருந்த பண்ணையார் இவனை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, ஏதோ அந்த அம்மா ஒழுக்கமாக இருக்குது, அந்த அம்மாவும் ஓடி போயிடுச்சுன்னா நம்ம எங்கே போய் வேறு ஆளுக்கு தேடுறது, இந்த பழப்பம் புடுக்கிட்டு போயிடு, அதனால இவனுக்கு வேட்டு வச்சு விட்ற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கண்ணு மாட்டுச்சாணி அள்ளுறதுக்கு வேற ஒரு ஆள் வராங்க, நீ வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கன்னு அப்படின்னு இருக்கிறாரு. என்ன பண்ணையார் சொல்கிறீங்க? என்ன நீங்கள் பார்க்கல இஷ்டத்துக்கு வேலை சேர்த்துறீங்க, இஷ்டத்துக்கு நிறுத்துறீங்க, அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா பண்ணையார் கோவம் வந்துச்சு. ஏன்டா நான் தான் வேலை இல்லைங்கிறேன், சம்பளம் யாரா தருவேன், சம்பளம் எல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சம்பளமே நீங்கள் தராட்டியும் பரவாயில்ல, நான் சும்மா வேலை செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறான். ஓஹோ அந்தளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வீட்டுக்கு வந்துட்டு மக்கிய நாள் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவும் வேலைக்கு வரல, இவனும் வேலைக்கு வரல. என்னடான்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பண்ணையார் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அந்த அம்மா எழுதிட்டு பையன் ஊரை விட்டு ஓட்டம் பிடித்து விட்டான்.